அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியில், அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய பஞ்ச கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை, பஞ்ச கிரக யோகம் என்று அழைக்கக்கூடியது. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய ஐந்து கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை. இந்த நிகழ்வு இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறவிருக்குங்க. சூரியன் ஒருவருக்கு ஆற்றலையும் தன்னம்பிக்கையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தையும் சுயமரியாதை, கௌரவம், அந்தஸ்து அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். சுக்கிரன் ஒருவருக்கு ஆடம்பரத்தையும் செல்வாக்கையும் காதலையும் அழகு, கலை, உறவு மற்றும் இன்பங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். புதன் ஒருவருக்கு அறிவையும் திறனையும் பகுப்பாய்வையும் கல்வியையும் கொடுக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். செவ்வாய் ஒருவருக்கு தைரியத்தையும் வீரத்தையும் ஆற்றலையும் ஒழுக்கத்தையும் தரக்கூடியவர் இந்த செவ்வாய். ராகு ஒருவருக்கு ஆசையையும் மாயையும் எதிர்பாராத சில நிகழ்வுகளையும் கர்ம வினைகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். ஆக இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை பலவிதமான எதிர்பார்ப்புகளையும் எண்ணங்களையும் தரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானத்தோடும் துணிச்சலோடும் தெளிவாகவும் அந்த அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். எல்லா இடத்துலையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. தன்னுடைய வாழ்க்கையை வார்த்தையை கேட்டால் மற்றவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா இவங்க பேச்சை கேட்டதுனால தான் இன்றைக்கி நான் இப்படி இருக்கேங்க, இவங்க அட்வைஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறேன், இவங்க சொன்ன பிஸ்னஸ் பண்ணி தான் இந்த இந்த அளவுக்கு நான் முன்னேறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாகவும் ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். தன்னுடைய சொந்த உழைப்பாலும் சொந்த முயற்சியாலும் மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில இந்த லெவலுக்கு ரீச் ஆனக்கூடிய ராசிக்காரரும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. எந்த சூழ்நிலையுமே வந்து அடுத்தவங்களை வந்து விட்டு கொடுத்து போகக்கூடாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். யாருக்காகவும் எல்லா விஷயத்தையுமே வந்து தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு தன்மையை கொண்டவர்கள். தன்னுடைய நலனுக்காக விட மற்றவங்களுடைய நலனுக்காக போராடக்கூடிய நபர்கள். பெத்த பிள்ளைகளுக்காகவும் கட்டின மனைவிக்காகவும் கூட பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்காகவும் தன்னை பெத்த தாய் தகப்பனாருக்கும் தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தவங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா உழைப்புக்கு மட்டுமே இன்னைக்கு தகுதி இருக்குது, உழைச்சா மட்டும்தான் இன்னைக்கு நம்மளால் முன்னேற முடியும் அப்படிங்கிறத அந்த கோட்பாடுகளை முழுமையாக நம்பக்கூடிய ராசிக்காரர்கள். எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னோட லைஃப்பில் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்துட்டு இருக்கு, நல்லது செய்ய போய் அது கெடுதல் நடந்தது, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அது மூலமாக உபத்திரத்தை தேடினது, நல்லா இருக்கணும்னு நினச்சவங்க இன்றைக்கி நான் கெட்டு போகணும்னு நினைக்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள். எதனால் நான் ஒருத்தரை நம்பினேன், ஆனால் இன்றைக்கி வந்து துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. என்னை நம்பினவங்களுக்கு யாருக்கு நான் கெடுதல் பண்ணதில்ல, ஆனால் நான் ஒருத்தரை நம்பினேன்னா அவங்க எனக்கு இருந்து கெடுதலையும் ஏமாற்றத்தையும் மட்டுமே கொடுக்குறாங்க. நான் நல்லபடியாக பழகினேன், ஆனால் எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்திருக்கு. செய்யாத தவறுக்கு சில நேரத்தில் நான் மிகப்பெரிய தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்னோட கஷ்டத்தை வெளியே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். இந்த நிலைகள் எப்போ தான் மாறுங்க? என்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறவே மாறாதான், நான் எதிர்பார்த்த நிகழ்வுகள்லாம் எனக்கு நடக்காதான்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்ச கிரகங்களுடைய யோக காலகட்டங்கள், அது வந்து ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானம், அதாவது மனைவி, தொழில், கூட்டாளிகள் மற்றும் நட்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை நிறைய மாற்றத்தை கொடுக்க போதுங்க. உதாரணமாக வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலைக்கு தான் போகணும், இந்த மாதிரி ஒரு வேலை செய்யணுங்க, நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கணும்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய திறமைக்கும் என்னுடைய கல்விக்கு தகுந்த வேலை அப்படிங்கிறது சரியான விதத்தில் அமையல. வழியே இல்லாமல் சில சில நேரத்தில் வந்து பிடிக்காத வேலையை கூட செய்கிற மாதிரி சில சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலைகள் எப்போ தான் மாறும்? எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துறையை அமைச்சிக்க முடியாதா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்காதான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூடிய விரைவில் புதிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது அமையுங்க. அதே நேரத்தில் அந்த வேலை உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய கல்விக்கும் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு வேலை அப்படிங்கிறது அமையும். அதே நேரத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல இவர்கிட்ட எந்த வேலையை ஒப்படைச்சாலும் இவர் பர்ஃபெக்டாக செய்வார், இவரால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி நம்மளுடைய உழைப்பை மட்டுமே திருடிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய உழைப்பை மொத்தத்தையும் வாங்கிட்டு நம்மளை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலை, நமக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கூட நமக்கு பின்னாடி சேர்ந்தவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சூழல். வேலை செஞ்சுட்டு இருக்க ரொம்ப நாளாக வந்து ஒரு வேலையில் டெம்பரவரியாக தான் இருக்கிறேன், அந்த வேலையில் எனக்கு வந்து பர்மனெண்ட்டாக ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கூடிய விரைவில் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு திறமைக்கு தகுந்த ஒரு ப்ரொமோஷனோ அல்லது ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. டெம்பரவரியாக இருக்கக்கூடிய ஜாப் கூட உங்களுக்கு பர்மனெண்ட்டாக மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் கவர்மெண்ட் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடை, ஏன்னா தொழிலில் நம்ம தான் கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மற்றவங்க பார்க்கும்போது அவர் மாதிரி பிஸ்னஸ் யாராலையும் பண்ண முடியாது, அவர் மாதிரி திறமசாலி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை எல்லாம் அப்படியே தலைகீழ மாறிடுச்சுங்க. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது, ஏன் இப்படியாச்சுன்னு தெரியல, திடீர்னு இவ்வளோ பெரிய லாஸ் வந்துருச்சு, திடீர்னு இவ்வளோ பெரிய நஷ்டங்களை கொண்டு வந்துட்டாரு, திடீர்னு அந்த தொழிலை வந்து நடத்த முடியாத அளவுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வர மாதிரி சூழல் இருந்தது. அந்த நிலையை எப்போ தான் மாறும்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்கள் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு, அந்த தொழிலிருந்து வந்த இடையூறுகள், நஷ்டங்கள், அதில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்தும் மாறும். அந்த தொழிலை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த பிஸ்னஸில் பழையபடி நீங்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக அந்த பிஸ்னஸை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போதுங்க.
வே அதே நேரத்தில் இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டீலிங்லாம் வந்து வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மேற்கொள்வீங்க. நீங்களாக சொந்தமாக ஒரு சில பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தது கூட மாற்றிட்டு சொந்தமாக நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. திருமணம் சார்ந்த தடைகள், இவருக்கு திருமணம் அப்படிங்கிறது மட்டும் கரெக்டான காலத்தில் அமைஞ்சதுன்னா எல்லா விஷயத்தையும் உருவாக்கி வச்சாச்சுங்க. ஒரு வீடு, நிலம், கட்டிடம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் இருக்குது, நல்ல வேலையும் இருக்குது, நல்ல தொழிலும் இருக்குது, கை நிறைய சம்பாதிக்கிறார். ஆனால் அவருக்கு திருமணம் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய தடையாகவே இருக்குங்க. குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி தனக்கு என்ன வயசு ஆகிட்டே இருக்குது, தனக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்கிறது கூட மறந்துட்டு அவங்களுக்காகவே கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வந்துச்சு. திடீர்னு அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம்னா, இல்லைங்க பொண்ணுக்கு வந்து வயசு ஜாஸ்தியாக இருக்குது, பையனுக்கு வந்து வயசு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தினால திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருக்குங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்காதா, மற்றவங்க மாதிரி நானும் சகஜமாக என்னோடய திருமண வாழ்க்கையில் ஈடுபட முடியாதான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது ஏழாம் பாவகத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் கண்டிப்பாக நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது காரணமே இல்லாமல் சண்டை வருதுங்க. எந்த தப்புமே செய்யலாம், இன்னைக்கு எனக்கு தான் அதுக்கு உண்டான தண்டனை கிடைச்சிட்டு இருக்குது, தப்பே செய்யல, அதுக்கு எதுக்காக தண்டனை, எல்லா தவறும் நான் தான் செஞ்சேன், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி என்னவே குறை சொல்லிட்டு இருக்காங்க, எந்த தப்புமே செய்யாத எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை தேவையா? கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இல்லைங்க, ரெண்டு பேரும் உட்காந்து சரியான விதத்தில் பேசிக்க முடியல, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறேன். ஏன்னா இந்த ராசிக்காரர் அப்படின்னாவே ஒரு தேவையில்லாமல் கோவப்படுவார், எதுக்கெடுத்தாலும் வந்து கோவப்படுவாருங்க, சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை உருவாக்கி உருவாக்கி கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு குடும்பமே ரெண்டாக செதஞ்சு போய் நிற்கிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டாங்க, பேசாமல் பிரிஞ்சலான்னு சொல்லி நிறைய பேர் டிவோர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியாச்சு. நிறைய பேர் பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், அந்த பிரிவினைகள் ஒன்றிணைய மாட்டோமோ, பிரிந்து போன நபர்கள் நம்மளை தேடி வரமாட்டாங்களா, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி நாங்களும் மற்றவங்க மாதிரி சகஜமாக வாழ முடியாதா, குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படாதான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவாங்க. விட்டுட்டு போனவங்க தன்னை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம், பிரிந்த காதலர்கள் கூட ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சண்டை சச்சரவுகள் தீர்ந்து உங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது மேற்கொள்ளுவாங்க. மே ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் மனதளவுலையும் ஏதாவது குடும்ப ரீதியாகவும் எல்லா விதத்திலையும் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், புதுசாக வந்து ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உருவாகுங்க. சொந்த வீடும், சொந்தமாக உங்களுக்குன்னு ஒரு வண்டி வாகனமும், ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட யோகங்கள் எல்லாம் பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த கெடுதல்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுங்க. ஹெல்த்தில் இது வரைக்கும் பிரச்சனை இருந்தது, அது என்ன பிரச்சனை தெரிஞ்சு அதுக்குண்டான விஷயத்தில் கரெக்டான விதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பாதிப்புலேருந்து முழுமையாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் தொந்தரவுகள் கூட கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்து போகுங்க. கல்வி ரீதியாக வெளியூரோ அல்லது வெளிநாடு பயணங்களை மேற்கொள்வீங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் வந்து சில மந்த நிலைகள் இருந்திருக்கும், ஞாபக மறதிகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. படித்து முடித்தவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்க கூட அது வந்து கவர்மெண்ட் சார்ந்த சில எக்ஸாம்ஸ் ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவராக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குங்க. கடன் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள், காரணமே இல்லாமல் கடன் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால சின்னதாக ஆரம்பித்தேன், நூறுரூவாயில் ஆரம்பித்து அது ஆயிரம் ரூபாயில் வந்து இன்றைக்கி லட்சங்களை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு நிலை. எல்லாத்துக்கும் உதவி பண்ண, எல்லாத்துக்கும் வாங்கி வாங்கி உதவி பண்ணானே இன்றைக்கி நான் திரும்ப கேட்டால் யாருமே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வாங்கி கொடுத்தவங்களாம் என்னை ஏமாற்றிட்டாங்க. இன்றைக்கி நான் கடன்காரனாக இருந்து வாங்காத கடனுக்கு இன்றைக்கி நான் வந்து வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறும். உங்களுடைய கடனை முழுமையாக நீங்கள் அடைப்பீங்க. அந்த கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.